கதையின் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். கொடூரமான ஒரு இயக்கத்துக்கு துப்பாக்கிகள் supply செய்யும் ஒருவன். அதனால் எத்தனை பேர் சாகிறார்கள், பயப்படுகிறார்கள் என்றெல்லாம் கவலை இல்லாமல் பணம் ஒன்றே குறியாக இருக்கும் அவனுக்கும் குறி வைக்கப்படுகிறது. வைத்தவன் யார்? அடுத்து நடந்தது என்ன? சுஜாதா அவர்கள் எழுதிய பெய்ரூட் கதைக்குள்ளே போகலாமா? Subscribe பண்ணிட்டு வாங்க, போகலாம். பெய்ரூட்டுக்கு நேராக ஃப்ளைட் இல்லை. சைப்ரஸில் இறங்கி கொண்டு அங்கிருந்து செல்ல கப்பலுக்கு பத்து மணி நேரம் இருந்தது. விமான நிலையத்துக்கு ஜான் வந்திருந்தான். ஜான் என்பது அவன் நிஜ பெயர் அல்ல என்பது சதீஷுக்கு தெரியும். நிஜ பெயர் கேட்கப் போவதே இல்லை. இந்த வியாபாரத்தில் கேள்வியை கேட்கக்கூடாது. எல்லாருக்குமே பொய் பெயர்கள் எல்லாமே பொய் தான், சில விஷயங்களை தவிர. ரைஃபில்கள் நிஜம், பெய்ரூட் தெருக்களில் சிந்தும் இளைஞர்களின் ரத்தம் நிஜம். ஜானை மூன்றாவது முறை சந்திக்கிறான். போன தடவை பார்த்ததற்கு நீ தலைமுடி இன்னமும் முதிர்ந்து தொப்பை ஜாஸ்தியாக்கி இருக்கிறாய். ஜான் சிரிக்காமல் டாலர் என்றான் சுருக்கமாக. நான் பெய்ரூட் வரை வரணுமா என்றான் சதீஷ். ஆமாம், அங்கேதானே வியாபாரம். சரி, எத்தனை ரைஃபிள்ஸ் வேணும்? எத்தனை இருக்கிறதோ அத்தனை. விலை நீ சொல்லும் விலை தான், பேரமே கிடையாது. தீவிரமான தட்டுப்பாடு தெரியுமா என்றான் ஜான். இந்த யுத்தத்தில் வெறும் வியாபாரியா என்று சந்தேகம். பார்த்தால் லெபனான் கிறிஸ்தவன் போலத்தான் உடல் அமைப்பு, சரும நிறம் எல்லாம். ஈஸ்டர்ன் ஸ்டார் ஹோட்டலில் இருவரும் லாபியில் வீற்றிருக்க போர்ட்டர் அவன் பெட்டியை அறைக்கு எடுத்துச் செல்ல, நான் போய் போட்டுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு வரவா என்றான் ஜான். ஒரு நிமிஷம் ஜான், பெய்ரூட் வராமல் இந்த வியாபாரத்தை முடிக்க முடியாதா? இங்கேயே வைத்து கொள்ளலாமே. முடியாது. ஏன் உனக்கு திடீர்னு தயக்கம்? இல்லை, சண்டை நடக்கும் இடத்திலிருந்து விலகியே வியாபாரம் செய்ய வருகிறேன், அதுதான். லுக், உன்னை பாதுகாப்பது எங்களுக்கு அவசியம். நீ செத்து போனால் எப்படி எங்களுக்கு துப்பாக்கி கிடைக்கும்? உன்னை பத்திரமா அழைத்து வருவதற்கென்றே சைப்ரஸ் வந்திருக்கிறேன். ஆனால் வியாபாரம் அங்குதான். கர்னல் உன்னை பார்க்க விரும்புகிறார் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றான். சதீஷ் தன் அறைக்கு சென்று திரைகளை விலக்கி நிகோசிய துல்லிய நீல வானத்துடன் போட்டியிடும் கரும் பச்சை கடலையும் கடற்கரையில் வெண்மணல் விளிம்பில் பெண்களையும் கவனித்தான். அவனுக்குள் கிளர்ச்சி புறப்பட்டு தன் கால்குலேட்டர் எடுத்து அதில் பதிவாகியிருந்த ஒரு ஃபோன் நம்பரை தேடி அதை அறையிலிருந்து ஃபோனில் அழுத்தினான். சதீஷ் ஹியர் என்றான். Oh, how are you mister Satish, எப்போ வந்தீங்க? அந்த குரலில் பணிவும் ஆணவமும் கலந்து ஒலித்தது. இப்போதான் வந்தேன். அனுப்புறியா? உடனே? அஞ்சலா தானே? ஆமாம். வழக்கமான ஹோட்டல் தானே? லான்ச்சுக்கு வந்து அழைச்சிட்டு போனால் நல்லது. ஹோட்டலில் தனியாக அனுமதிக்க மாட்டாங்க. பத்து நிமிஷத்தில் கீழே வந்துடுவேன் என்றான். Bye, have a nice time mister Satish. ஏதாவது புகார் என்றால் எனக்கு ஃபோன் செய்யுங்கள். அஞ்சலானா புகாருக்கெல்லாம் இடமே கிடையாது என்றான்.
போனை வைத்துவிட்டு கண்ணாடியில் பார்த்து கொண்டான். எங்கே இருந்து எங்கே? தனக்கு நடப்பது எதிலும் நம்பிக்கை இல்லாமல் ஆச்சரியமாக இருந்தது. பம்பாயில் காட்டன் மார்க்கெட்டில் ஒரு ஃபோன் அருகே சதா எண்கள் பேசிய கச்சடா குமாஸ்தாவாக இருந்தவன் இன்று எத்தனை மில்லியன் டாலர். அன்று மட்டும் மஸ்தானின் வரவேற்பை ஏற்றிருக்காவிட்டால்? உடையை மாற்றிக்கொண்டு கீழே வந்தான். மத்திய தரை வெயிலின் பழுப்பான பெண்கள் பெரிய தொப்பிகள் அணிந்து உலவிக் கொண்டிருக்க அஞ்சலா ஒரு பிஎம்டபிள்யூவில் வந்து இறங்குவதை பார்த்தான். சீமாட்டி போல இருந்தாள். காதில் ஜிர்கோனிய துளி பளபளத்தது. ஹாய் சதீஷ் என்றாள். கண்ணாடி கதவை திறந்தவன் கையில் சன்னமான ஒரு நோட்டை அழுத்திவிட்டு சதீஷ் அவள் மேலங்கியை வாங்கி கை கோர்த்து கொண்டு அறைக்கு அழைத்து சென்றான். உள்ளே நுழைந்து படுக்கையில் உட்கார்ந்து ஏசியை சற்று குறைத்து கண்ணாடியில் பார்த்து தேன் நிற கூந்தல் கற்றையை சரி பண்ணி கொண்டாள். எத்தனை நாள் சைப்ரஸில்? இன்றைக்கு மாலையே புறப்படுகிறேன். அப்படியா? முழு நாளைக்குமே அப்படின்னு மேடம் சொன்னாள். அதனால் என்ன? எப்போது அவள் அறை வெளிச்சத்தை கம்மி பண்ணினாள் என்று தெரியவில்லை. ஏதோ ஒரு விதத்தில் இன்னும் கொஞ்சம் அழகை கூட்டி வைத்திருக்கிறாள் என்ற பிரமையை சதா ஏற்படுத்த அஞ்சலா you are great என்றான். உன்னை தங்கத்தில் செதுக்கலாம். சொல்லிக் கொண்டிருந்த போதே டெலிஃபோன் ஒலித்தது. அதை வெறுப்புடன் எடுத்து, ஹலோ, யாராக இருந்தாலும் சரி அப்புறம் பேசுங்க, நான் தான் ஜான் பேசுகிறேன், மேலே வர்றேன், போட் is ready. Shit என்று எழுந்தான். என்ன? நான் புறப்பட வேண்டும். ஏன்? அஞ்சலா, ஒரு காரியம் செய், நாளை மறுதினம் இதே ஹோட்டலுக்கு தான் வரப்போகிறேன், அப்போது சந்தித்து இதை தொடருவோம். அறையின் மணி ஒலித்தது. அஞ்சலா எழுந்து அறையின் பெட்ரூமை திறந்து செல்ல முன்னறையில் ஜான் ஜாக்கெட் அணிந்து அவசரத்தில் இருந்தான். புறப்படும் புறப்படும் என்றான். சாயங்காலம்தான் போட்டுன்னு சொன்னேன். இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்தில் இருக்குது, இருட்டுவதற்குள் ஜினாய் போய் சேர்ந்து விட வேண்டும். அஞ்சலா உள்ளறையிலிருந்து எட்டி பார்த்து, Satish, you have a cigarette? John அவளை உணர்ச்சி இல்லாமல் பார்த்து ஒரு சிகரெட்டை எறிந்தான். நான் புகைப்பிடிப்பதில்லை என்றான் சதீஷ். புறப்படு புறப்படு, இதற்கெல்லாம் நேரமில்லை என்று அவசரப்படுத்தினான். நிக்கோசியாவின் தெருக்களில் டாக்ஸி வேகமாகச் செல்ல ஜான், இந்த முறை என்ன விற்கிறாய் என்றான் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு. என்ன வேண்டும் சொல்? Pistol, rifle, machine gun, mortar, bazooka, ஏன் பீரங்கி கூட. எந்த நாட்டு சரக்கு? எல்லா நாடுகளும், அமெரிக்கா எம் சிக்ஸ்டீனிலிருந்து ரஷ்ய டுஷ்கா வரை.
ஜான் ஒரு முறை அவனை திரும்பி பார்த்து, சதீஷ் ரொம்ப வளர்ந்துட்ட, இந்த தொழிலிலேயே நீ பெரிய வியாபாரியாமே, இப்போது நீ தான் பெரிய ஆளாமே. ஏதோ கடவுள் கிருபை. நிறைய சம்பாதிச்சிட்டியா? ஆமாம். பின் ஏன் இந்த மரண வியாபாரத்தை தொடர்கிறாய்? நீ ஏன் தொடர்கிறாய் ஜான்? எனக்கு ஒரு இயக்கம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது. எனக்கு அதில் இருக்கும் அபாயம் கவர்ச்சிகரமாக இருக்கிறது. ஸ்டாக்கில் விளையாடி பணம் பண்ணுவதில் எல்லாம் த்ரில் கிடையாது. த்ரில்லை தேடுபவன் ஆயிரம் டாலர் விலை மகளை அறைக்கு அழைக்க மாட்டானே. ஏன்? அவளை அடைவதில் எந்த ஆபத்தும் இல்லையே. எனக்கு ஒரு ஆபத்துடன் விளையாடினால் போதுமானது. அந்த சிறிய கப்பலில் சுமார் பனிரெண்டு மணி நேரம் பிரயாணம் செய்ய வேண்டியிருந்தது சதீஷுக்கு. முன்னெல்லாம் கடல் பிரயாணம் குமட்டும். இப்போது கேப்டனுடன் பியர் குடித்துவிட்டு உற்சாகமாக பாடும் அளவுக்கு பழகிவிட்டான். கேப்டனை பார்த்தால் துருக்கியன் போல் இருந்தது. படகில் அதிகம் பேர் இல்லை. பெரும்பாலும் பெய்ரூட்டில் லெபனோன் கிறிஸ்தவர்கள் போலத்தான் இருந்தார்கள். அவர்கள் அதிகம் பேசாமல் முடங்கி கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் இருட்டில்தான் பிரயாணம். இறுதியில் ஆக்வா மரீனா என்ற டூரிஸ்ட் ஸ்தலத்தருகில் இருக்கும் சிறு துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தபோது அவர்களுக்காக ரெண்டு பேர் காத்து கொண்டிருந்தார்கள். மௌனமாக ஒரு கருப்பு காருக்கு அழைத்து சென்று சுமார் முப்பத்தைந்து நிமிஷம் டிராஃபிக்கே இல்லாத நேரான ரோட்டில் சென்று இறுதியில் மலை பாதையில் கார் ஏறி சர்ச் தெரிந்தது. அதன் அருகில் ஒரு தனியான வீட்டில் நின்ற உடனே ஒரு பட்லர் கதவு திறந்து ஒரே ஒரு மேஜை போட்டு சுற்றிலும் நாற்காலிகள் அமைத்திருந்த அறையில் அனுமதிக்கப்பட்டான். யாருமே பேசவில்லை. யாருக்காகவோ காத்திருந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் கர்னல் மார்ஷல் என்று அழைக்கப்பட்டவர் வந்ததும் மற்றவர்கள் எழுந்து நிற்க அவருக்கு சுமார் ஐம்பது வயது இருக்கும். இடது கன்னத்தில் தழும்பு இருந்தது. கண்களில் ஒரு நூற்றாண்டு சோகம் தெரிந்தது. உதடுகள் மிக மெல்லியதாக இருந்தன. அவர் கை குலுக்கல் விண் என்றிருந்தது. Mister Satish, welcome to Beirut என்றார். தன்னிச்சையாக எழுந்தான் அவன். உட்கார் என்று அவன் கையமர்த்த அறையில் அனைவரும் உட்கார்ந்தார்கள். மிஸ்டர் சதீஷ், இந்த இடத்துக்கு நீங்கள் முன்னாடியே வந்திருக்கீங்க. ஆமாம், ஞாபகம் இருக்கு. அப்போது கேர்னல் சிம்சன் என்பவரை சந்தித்தேன். இப்போது எங்கே இருக்கிறார்? சிம்சன் இறந்து விட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. அப்போது பகல் வேளையில் வந்தேன். மலையுச்சியில் சர்ச் ஞாபகம் இருக்கிறது. மிஸ்டர் சதீஷ், சர்ச்செல்லாம் பற்றி பேச இப்போ நேரம் இல்லை. துப்பாக்கியை பற்றி மட்டும் பேசுவோம். நீங்கள் எப்படி துப்பாக்கிகளை அனுப்புவீர்கள்? அது எந்த வகை துப்பாக்கி என்பதை பொறுத்தது என்றான் Satish. Rifles, A K forty seven, M six எதுவும். எத்தனை வேண்டும்? உங்களால் எத்தனை கொடுக்க முடியும்? எத்தனை பணம் இருக்கிறது உங்களிடம்?
எப்போது உங்களுக்கு பணம் வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் மார்ஷல். இப்போது பத்து மில்லியன் வரை போக முடியும். எப்போது துப்பாக்கி வரும்? நாளை இரவு வரும். எங்கிருந்து வரும்? பல்கேரியா. இவர்களுக்குத்தான் டாலர் அதிகம் தேவை என்றான் சதீஷ். எப்படி வரும்? கடல் மார்க்கமாகத்தான். ஜான், போன தடவை இந்த ஆசாமியின் சப்ளை எப்படி என்று ஜானை கேட்டார் மார்ஷல். உயர்தரம் என்றான் ஜான். வாக்கை காப்பாற்றக்கூடியவன் என்று பஜாரில் பெயர். விலைதான் ஆனால் அதிகம். நானும் பிழைக்க வேண்டாமா என்று சிரித்தான் சதீஷ். யாரும் மருந்துக்கு கூட சிரிக்கவில்லை. எப்படி பணம் கொடுக்க வேண்டும்? மார்ஷல் நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். வழக்கம் போல தான். சுவிஸ் பேங்க் அக்கௌண்டில் பணம் சேர்ந்தவுடனே தகவல் எனக்கு வந்துவிடும். எல்சி அண்ட் யூசர் சர்டிஃபிகேட் போன்ற மேம்போக்கு விஷயங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். ஆக்வா மெரினாவில் படகில் வந்து சேர்ந்துவிடும். படகில் வருவதை வாங்கி கடத்தி கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அவனும் முகத்தை இறுக்கமாக்கி வைத்து கொண்டான். சரி, மேற்கொண்டு என்ன நிபந்தனைகள்? வேறு எதுவுமே இல்லை. என்னை திரும்ப நிகோசியா வரை பத்திரமாக சேர்த்து விடுவது உங்கள் பொறுப்பு. நிக்கோசியா போனதும் தான் எனக்கு தகவல் தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் உள்நாட்டு போரில் கலந்து கொள்ள எனக்கு எந்த விருப்பமுமே கிடையாது. சரி, சம்மதம் என்று எழுந்து கை குலுக்கிவிட்டு அவர் விலக அதிகாலை புறப்படலாம். அப்போது நான் ராத்திரிக்கு எங்கே தங்கிறது? அழைத்து செல்கிறேன். குரலை கேட்டதும் தான் அவள் பெண் என்பது தெரிந்தது. மற்றவர்களைப் போல பாட்டில் பச்சையில் ஆண் பிள்ளை சட்டை போட்டு சுருக்கமாக முடிவெட்டி இருந்தாள். அப்பனின் மெல்லிய உதடுகளிலிருந்து அவள் கர்னலின் மகள் என்று அனுமானித்தான். இன்றிரவு எங்கள் விருந்தினராக தங்குங்கள், எங்கள் இயக்கத்துக்கு உதவுவதால். அவள் பின் சென்றான். வீடு பல விஸ்தாரமான அறைகளை கொண்டிருந்தது. மின் பல்புகள் போதவில்லை. எல்லாமே மஞ்சளாக மங்கலான ஒரு அமானுஷ்ய தன்மையில் இருந்தன. அவள் அறை மாணவத்தனமான பெண்மை மிளிர கலையபரமாக இருந்தது. உனக்கு ஃபுட்பால் பிடிக்கும் போல? எப்போதோ. இப்போது? இப்போது தினம் போராட்டம், தெருக்களில் துப்பாக்கி சூடு. எவ்வளவு நாள்தான் சண்டை போடுவீர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்திலிருந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். தெருவில் துப்பாக்கி சூடுவது பழக்கமாகிவிட்டது. யார் யாருக்கு சண்டை என்றே எனக்கு சில சமயம் புரிவதில்லை. கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், பாலஸ்தீனியர்கள் எல்லா சண்டைகளிலும் கிறிஸ்தவர்கள் பொது என்றாள் அவள். உனக்கு துப்பாக்கி சுட தெரியுமா? ம், பன்னிரெண்டு வயதிலிருந்தே தெரியும். இப்போ உனக்கு என்ன வயது? இருபத்தி ஒன்று. உன்னை பார்த்தா பதினெட்டுக்கு மேலே சொல்ல முடியாது. இந்த முகஸ்துதியெல்லாம் எங்கிட்ட வேண்டாம். நிஜம் பெண்ணே, என்றைக்காவது ஒரு நாள் இந்த நகரத்தில் துப்பாக்கி ஒலி ஓய்ந்து அமைதி நிலவி இந்த சர்ச்சில் உன் கல்யாணம் நடக்கத்தான் போகிறது பாரேன். உன் மாதிரி வியாபாரிகள் இருக்கும் வரை அது நடக்கவே போக போவதில்லை.
இன்றைக்கு என்னை கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சொல், இந்த வியாபாரத்தை விட்டுவிடுகிறேன். அவள் அவனை கரிய விழிகளால் நிமிர்ந்து பார்த்து, உன் வியாபார வெற்றியின் காரணம் புரிகிறது என்றாள். சிவப்பு வைன் கொண்டு வந்தாள். ரொட்டி துண்டும் சாக்லேட் பட்டைகளும். இதுதான் டின்னர் என்றாள் கொண்டு வந்து. பசி இல்லை, இது போதும். அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது தரையில் உட்கார்ந்து கித்தார் வாசித்தாள். இங்கிருந்து பார்க்கும்போது பெண்தான் என்பதை உறுதிப்படுத்தும் அத்தனை அடையாளங்களும் தெளிவாக தெரிய மெல்ல தன் நாற்காலியை விட்டு இறங்கி அவள் அருகில் போய் உட்கார்ந்து கொண்டு தோள் மேல் கை வைத்தான். அவள் அவன் கையை அந்நியமாக பார்த்து, ஒரு நிமிஷத்துக்குள்ள கையை எடுக்கலைன்னா சுட வேண்டி வரும் என்றாள். அதிர்ச்சியடைந்து சட்டென்று விலக்கி கொண்டான். காலையில் பெய்ரூட் வேறு மாதிரி இருந்தது. தெருக்களில் அதிகம் போக்குவரத்து இல்லை. நடப்பவர்கள் அனைவரும் நிழல்களில் விரைந்தன. ஜான் அவனை அழைத்து கொண்டு ஜீப்பில் இழுத்து கொண்டு சென்றான். நீ சைப்ரஸ் போய் சேர்ந்த உடனே பணம் கட்டிவிட்டதற்கு அத்தாட்சியாக டெலெக்ஸ் வந்துடும். ராத்திரியே செய்தி போய் பல்கேரியாவிலிருந்து முதல் துப்பாக்கி பெட்டி வந்து சேர்ந்து விடும் உங்களுக்கு. ஏமாற்று வேலை எதுவும் இல்லையே. ச்சே, என்ன ஜான், நீ என்னுடன் நிக்கோசியாவில் கூட இருக்க போகிறாய். துப்பாக்கிகள் வந்து சேர்ந்த விவரம் தெரிந்தது தான் என்னை விட்டு விலகப் போகிறாய். நான் எப்போதாவது இதற்கு முன் ஏமாற்றியிருக்கிறேனா? நாணயம், அதுதான் என் வெற்றிக்கு காரணம். ஜான் முதல் முறையாக சிரித்தான். கர்னல் அவனிடம் ஒரு காகிதத்தில் எழுதியிருந்ததை காட்டி, இந்த எண்ணுக்கு ஃபோன் செய்தால் பணம் வந்த விவரம் தெரியும். சேரா உன்னை கப்பல் வரை கொண்டு விடுவாள். சேராவா அவள் பெயர்? அதே உடையில்தான் இருந்தாள். முகம் கழுவி இருக்கிறாள் அல்லது குளித்திருக்கிறாள். இடுப்பில் துப்பாக்கி செருக்கி இருந்தது. சதீஷ் சப்ளை செய்த துப்பாக்கி ஜீப்பில் அலட்சியமாக உட்கார ஜான் விலகி கொண்டு, நான் உன்னை சைப்ரஸில் தேவை இருந்தால் பார்ப்பேன் என்றான். தேவை இருக்காது. குறிப்பிட்ட நேரத்தில் சரக்கு உங்கள் கதவடியிலேயே கொண்டு வந்து கொடுக்கப்படும். பார்க்கலாம். சேரா சட்டென்று ஜீப்பை கிளப்பியதில் ஒரு உதறு உதறியது. ஈசி என்றான் சதீஷ். பெய்ரூட் பேய் நகரம் போலவே இருந்தது. அவ்வப்போது யாராவது குறுக்கே பயத்துடன் don't shoot don't shoot என்று கத்திக்கொண்டே ஓட, தன் மெடிவல் சரித்திரத்தின் மத போர்களை இருபதாம் நூற்றாண்டில் மறுபடி ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கும் பெய்ரூட்டின் சுவர்களில் பழைய சினிமாக்களின் போஸ்டர் கந்தல்கள் மேல் பாலஸ்தீனியர்களை போருக்கு அழைக்கும் துப்பாக்கி குத்திய போஸ்டர்கள் படபடத்தன. எப்போதாவது பொரியும் துப்பாக்கி சத்தங்கள் தான் நிம்மதியை கலைத்தன. மௌனமே பயமாக இருக்கிறது. சேரா ஓட்டிக்கொண்டே கவலைப்படாதே என்றாள். எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? எந்த நேரமும் துப்பாக்கி வெடிக்கும் போல் இருக்கிறதே.
துப்பாக்கி நீ கொடுத்தது தானே? பேசிக்கொண்டே இருக்கையில் ஒரு சந்து திரும்பியதுமே சாலையின் குறுக்கே ஓடி ஒருவன் மெஷின் துப்பாக்கியால் குண்டுகளை ரட்டா ரட்டா என்று தெளித்தான். சேரா ஜீப்பை திருப்புகையிலேயே சதீஷின் தலையையும் மடக்கினாள். சதீஷ் பொறி கலங்கி போய் ஏறக்குறைய படுத்துக்கொள்ள ஒரு கையால் சுட்டுக்கொண்டே ஒரு கையால் ஓட்டிக்கொண்டே சேரா ஜீப்பை ஒரு கட்டிடத்தினுள் ஏறக்குறைய திணித்து விட்டாள். எழுந்திரு, ஓட வேண்டும். அவள் பின்னே பதை பதைப்புடன் ஓட அது ஏதோ பேங்க் கட்டிடம் போல இருந்தது. நாற்காலிகள் கவிழ்ந்து கஜானாக்கள் உடைக்கப்பட்டிருந்தன. பின்னால் அவர்களை துரத்தும் குண்டு சத்தம் சதீஷை நடுங்க வைத்து சேராவின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அப்பா என்று அவர்கள் பெருமூச்சு விடுவதற்கு பதினைந்து நிமிடம் ஓட வேண்டியிருந்தது. சேரா அவனை கையை பிடித்து தர தரவென்று இழுத்தாள். மூச்சு இறைக்க, சேரா சேரா ஒரு நிமிஷம் நிற்கணும், உயிர் போயிரும் என்றான். சேரா லேசாகத்தான் களைத்திருந்தாள். பச்சை கண்களால் சாலையை கூர்மையாக பார்த்து இனி பயமில்லை என்றாள். எப்படி தெரியும்? இது கிறிஸ்தவர்கள் பிரதேசம். நாம் கடந்தது யாருக்கும் சொந்தமில்லாத நோமான்ஸ் லேண்டு. துறைக்கு எத்தனை தூரம்? பயப்படாதே, கூடவே வரேன். இத்தனை துப்பாக்கி விற்கிற ஒரு துப்பாக்கிக்கு இப்படி பயப்படுறியே? ஏ, விற்பது வேறு, துப்பாக்கியின் எதிரே நிற்பது வேறு. சேரா, உன்னால் தான் நான் தப்பித்தேன். உனக்கு எப்படி கைமாறு? அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. தினம் தினம் இதே கதை தான். அதோ துறைமுகம். நான் போய்க்கொள்ளுகிறேன் என்றான் சற்று அவமானத்துடன். இல்லை, கப்பல் புறப்படும் வரை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு என் தந்தை பணித்திருக்கிறார். நீ எங்களுக்கு தேவையான ஆசாமி. சேராவின் பச்சை கண்களில் தெரிந்தது ஆணவமா லட்சியமா வகைப்படுத்த முடியவில்லை. கப்பல் விலக அவள் ஜெட்டியின் அருகில் நின்று கொண்டு அவனையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இவன் கையை அசைத்ததற்கு மறு கையசைப்போ புன்னகையோ இல்லை. துப்பாக்கியை சற்றே உயர்த்திய நிலையில் நின்று கொண்டிருந்தாள். நிக்கோசியா வந்ததும் ஹோட்டலுக்கு போனபோது அவன் வருகையை எதிர்பார்த்து ஒரு மெசேஜ் காத்திருந்தது. அவசரமாக பார்க்க வேண்டும் சார்கிஸ் என்று எழுதி ஃபோன் நம்பர் கொடுத்திருந்தது. சார்கிஸ் இந்த பெயர் ஞாபகத்தில் இடறியது. அறைக்கு சென்று குளித்துவிட்டு ஃபோன் செய்தான். சதீஷ் ஹியர். அஞ்சலா, நான் திரும்பி வந்தாச்சு. ஹலோ சதீஷ், உடனே வரேன், உனக்காக தான் காத்திருக்கேன். என்ன உடை அணிந்து கொள்ளட்டும்? கருப்பு. ஓ, கண்டிப்பா காத்திருக்கிறேன், வா என்று ஃபோனை வைத்தான். குளிக்கும்போது சேரா கரையில் நின்று கொண்டு அவனை கண் கொட்டாமல் பார்த்த பார்வை குழப்பியது. அஞ்சலா தான் இப்போது நிஜம், அதை மட்டும் யோசிப்போம். கர்னல் கொடுத்த ஃபோன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சதீஷ் என்றான்.
கர்னல் சொன்னார், பணம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது, பேங்கிலிருந்து ஓட்டலுக்கு டெலக்ஸ் வரும்னு. வந்த உடனே துப்பாக்கிகள் வந்து சேரும். அதுவரை நான் சைப்ரஸை விட்டு நகர மாட்டேன். நகர முடியாது. பல்கேரியாவில் யார்? டெக்ஸிம் என்கிற அரசாங்க ஏஜென்ட். அந்நிய செலாவணிக்கும் மிக ஆவலாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். டெலெக்ஸ் வந்ததும் ஃபோன் செய்வாய். ராத்திரிக்குள் வரவில்லை என்றால் நான் கர்னலை தொடர்பு கொள்ள வேண்டும். ஓகே என்றான் சதீஷ். ஃபோனை வைத்துவிட்டு ஓட்டலின் சில்க் கவுனை அணிந்து கொண்டு ஒரு ஸ்காட்ச் ஊட்டி ஊற்றிக்கொண்டு அஞ்சலா சொன்னது போல ஷாம்பைன் ஆர்டர் செய்தான். படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு டிவியை சத்தம் இல்லாமல் வைத்து பிம்பங்களின் நடனத்தை பார்த்தான். டெலெக்ஸ் வரும், பத்து மில்லியன் டாலர் கை மாறும். இவன் ஒரு சங்கேத டெலக்ஸ் அனுப்ப பல்கேரியாவிலிருந்து கிரேட் கிரேட்டாக ரைஃபிள்ஸ் கப்பல் ஏறும். ஆக்வா மெரினாவில் ராத்திரி போய் இறங்கி எல்லாம் விரல் சொடுக்கில் பணம், டாலர். போதும், பணம் பண்ணியது போதும், ஓய்வு பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான் இனி. ஷாம்பைன் கொண்டு வந்து வைத்துவிட்டு கையெழுத்து வாங்கி கொண்டு வெயிட்டர் செல்ல அஞ்சலா வரும் நேரம் என்று கீழே போக ஆயத்தமாக இருக்கும்போது அறையின் மணி மறுபடி ஒலித்தது. திறந்து பார்த்தபோது மிஸ்டர் சதீஷ் பரிச்சயமில்லாத குரல் இருட்டில் கேட்டது. Sorry, I am not free. My name is Sakis. Sorry mister Sakis, I am not. சொல்வதை கேட்காமல் அவன் கதவுக்குள் நுழைந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது என்றான். நான் வியாபாரம் பேச வந்திருக்கிறேன். ஜூலியன் என்னை அனுப்பினார். அந்த பெயர் அவன் போக்கை மாற்றியது. ஜூலியன் இவர்களுக்கெல்லாம் தாதா. கம்மின், எனக்கு அதிக சமயம் இல்லை, நான் ஒருத்தரை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அஞ்சு நிமிஷத்தில் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் பாலஸ்தீனிய இயக்கமா? ஆமாம், எங்களுக்கு ஆயுதம் வேணும். சாரி, எங்களுக்கும் ஆயுதம் வேணும். பணம் இருக்கிறதா? எத்தனை பணம் வேணும்? இதுக்கு முன்னால் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்க? குந்தர். குந்தர் என்பவரிடம் வாங்கி வந்தோம். இந்த முறை உங்கள் பெயரை சொல்லியிருக்கிறார் அவரும். இருக்கட்டும், என்ன ஆயுதம் வேண்டும்? பிஸ்டல், ரைஃபிள், எது உங்களால் தர முடியுமோ அது. எதுவுமே என்னால் தர முடியும். இப்போதுதான் பத்து மில்லியனுக்கு வியாபாரம் பண்ணிவிட்டு வருகிறேன். அத்தனை பணம் இருக்குமா உங்களிடம்? அத்தனை பணம் எங்களிடம் இல்லை. அதற்கு குறைந்து நானும் வியாபாரம் பேசுவதில்லை. உங்கள் இயக்கம் எது? நீங்கள் பத்து மில்லியன் டாலர்களுக்கு ரைஃபிள் சப்ளை செய்தவர்களுக்கு எதிர்கட்சி. பணம் இல்லாமல் இந்த போரை நடத்த முடியாதுன்னு தெரியுமல்லவா? நன்றாக தெரியும். மன்னித்துக்கொள், எனக்கு கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், பாலஸ்தீனியர்கள், இன்னும் யார், ஆர்மீனியர்கள் எல்லாரும் ஒன்றுதான். யாருக்கு எது வேணுமோ அது தருவேன். ரஷ்யா, அமெரிக்கா, பெல்ஜியம், பல்கேரியா, எந்த நாட்டிலிருந்தும் எது வேண்டுமானாலும் தருவேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, பணம். பணம்தான் இல்லை. உடனே கொடுக்கும்படியாக கொஞ்சம் கணக்கு வைத்து கொண்டு. Sorry mister, இந்த வியாபாரத்திலே கை மேலே காசு வேணும். பெரிய தொடர் சங்கிலி இது. நான் இதில் ஒரு சிறு பல் சக்கரம் போல. பணம் ஒன்று தான் எங்களை நகர்த்தும். அவன் தன் பையிலிருந்து ஒரு பிஸ்டலை எடுத்தான். இந்த இது கூட நான் சப்ளை செஞ்சது தான் என்றான். சதீஷ் அதை வாங்கி பார்த்துவிட்டு கொடுத்தான். கிறிஸ்தவர்களிடமிருந்து பறித்தது. என்ன வேண்டும் சொல்லுங்கள். கடுஷா ராக்கெட் வேண்டுமா? எதுவும் வேண்டாம் என்று பிஸ்டலை சதீஷின் மேல் குறி பார்த்தான். ஜாகிரதை, லோடாயிருக்கிறது. எங்களிடம் பணம் இல்லை. எங்களால் துப்பாக்கி வாங்க முடியாது. ஆனால் துப்பாக்கி வாங்குவதற்கு பதில் துப்பாக்கி விற்பவனை நீக்கிவிட முடியும் அல்லவா? புரியல. அவன் அதன் விசையை திருக டப்பு டப்பென்று அவன் காதில் சப்தம் வெடித்தது. மார்பை பிடித்து கொண்டு சதீஷ் சரிய சாகீஸ் ஹோட்டல் அன்பளிப்பான பழக்கூடையிலிருந்து திராட்சை கொத்தில் ஒன்றை எடுத்து கடித்து ஷாம்பைன் லேசாக உறிஞ்சிவிட்டு புறப்பட்டான். கிளம்புகையில் உள்ளே வந்த அஞ்சலாவை பார்த்து, அறை கொஞ்சம் கரையாக இருக்கிறது, ரூம் சர்வீஸை கூப்பிட்டு சுத்தம் செய்ய சொல். There is champagne on the table என்று அஞ்சலாவை கன்னத்தில் தட்டிவிட்டு மெல்ல லிஃப்டை அடைந்து காத்திருந்து இறங்கி பதற்றம் இல்லாமல் நடந்து சென்று மறைந்தான். அஞ்சலாவின் அலறலை கேட்கும் முன் சதீஷ் இறந்து போனான். கதை கட்டாயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.